மூணு வகையாக தீவனம் பண்ணுறோம்ண்ணே. வெள்ளாடுங்களுக்கு, செம்மறி கெடாய்ங்களுக்கு, பெட்டை ஆடுங்களுக்குன்னு மூணு வகையான தீவனம் பண்ணுறோண்ணே. அதில் வந்து புதுசாக இப்போ தீவனம் அறிமுகம் பண்ணியிருக்கோம் ஆர்ஜிஎஃப்னு.
ஓகே.
செம்மறி கெடாய்ங்களுக்காக ஸ்பெசிஃபிக்கான தீவனம்.
உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
அந்த எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இது கொட்டுறேன், எந்த அளவுக்கு தூசி பறக்குது பார்த்தீங்களா கோதுமை தவிடு.
ஓகே.
ஆனால் அதே நம்ம தீவனத்தை பாருங்கள், எல்லாம் கீழே போயிடும், தூசி பறக்காது.
ஓ ஓகேங்க.
அதனால வந்து ஆடுங்களுக்கு அந்த மூக்கில் ஏறும் போக்குவரத்து. அந்த ஒரு ஆடை நீங்கள் கூப்பிட்டுட்டு வாங்க, ஒரு கப்பில் பசுந்தீவனம் வைங்க, ஒரு கப்பில் அடர் தீவனம் வைங்க. எதை இருக்கிறதுக்கும் energy, protein, fibre, fats plus வந்து மினரல்ஸ், விட்டமின்ஸ் வந்து ஒரு போதுமான அளவு தேவைப்படுதுன்னு அந்த விஷயங்களை வந்து நாங்கள் இதில் ஆட் பண்ணுறோம். வருஷத்துலேயே இப்போ கந்தரகோட்டையில் ஒரு பண்ணை இருக்குது, 1700 குட்டி வச்சுருக்காங்க.
ஓகே. ஓகே.
நம்ம தீவனத்தை மட்டும்தான் போட்டு வளர்க்குறாங்க.
ஓகேங்க.
ஒரு மாதத்துக்கு எப்படியும் ஒரு 20,000 to 25,000 குட்டிக்குனாச்சும் இந்த தீவனத்தை மட்டும் கன்னியாகுமரி வரைக்கும் கொடுக்குறோம்.
சாப்பிட்டு வளருது. ம்.
இதில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா வரைக்குமே கொடுக்குறோங்க.
கொடுத்துருக்குறீங்க. அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கங்கண்ணே.
அண்ணா உங்களை பற்றின உள்ள அறிமுகம் கொடுக்கலாமா மக்களுக்கு?
கண்டிப்பாண்ணே. என் பேர் பிரவீன்.
சரிங்க. ஓகே.
PR Feeds ஆட்டு தீவனம் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
சரிங்க.
இப்போ நார்த்லேருந்து, சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு மூட்டை கேட்டாலும் அவங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க. ஓகேங்க. ம். ஒரு ஃபீடு இன்ட்ரோ கொடுத்துருக்கிறீங்க. அதை பற்றி மக்களுக்கு தெளிவாக நீங்கள் பழசா பண்ணதுக்கும் இப்போ புதுசாக பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாண்ணே. இப்போ வந்து ஃபீடை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு அப்கிரேட் பண்ணியிருக்கோண்ணே.
ஓகேங்க.
பெரிய பெரிய பண்ணைங்களுக்கும் எவ்வளோ தீவனம் கேட்டாலும் ஒரே நாளில் சப்ளை பண்ணுற மாதிரி இப்போ வந்து நம்ம மில்லை வந்து அடுத்த லெவல் கொண்டு வந்திருக்கோங்க.
ம். ஓ ஓகே.
இதுக்கு முன்னாடி சிஎஃப்எஃப்எஸ் ப்ரீடர் மேஷினை ரெண்டு செஞ்சுருந்தோம்.
ஓகேங்க.
சிஎஃப்எஃப்எஸ் ஒரு தீவனம் பண்ணியிருந்தோம், ப்ரீடர் மேஷின்னு ஒரு தீவனம் செஞ்சுருந்தோம். அது ரெண்டுத்துலேயும் இது அடுத்த வேரியண்ட்டாக ஆர்ஜிஎஃப்னு ஒரு புது வகையான தீவனம் செம்மறி கெடாய்ங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக லான்ச் பண்ணியிருக்கோம்.
செம்மறி கிடான்னு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறீங்க.
ஏன்னா இன்னைக்கு வந்து செம்மறி கிடாய் வளர்ப்பு வந்து ஒரு பெரிய தொழிலாக இருக்குது.
ஓகேங்க.
அவங்களுக்கு வந்து செம்மறி கிடாய் வளர்ப்புல வந்து தீவனத்தோட காஸ்ட் எல்லாம் கூட இருக்குது.
ஓகே.
அதனால ஒரு வளர்க்குறவங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கணுங்கிற மாதிரி செம்மறி கிடாயோட வயிறு அமைப்பு, அந்த செம்மறி கிடாயோட வயிறு அமைப்பு அதோட டைஜஸ்டிவ் அமைப்புக்கு ஏத்தாப்புல எந்த தீவனம் கொடுத்தா எப்படி இருக்கும்ட்டு அதை கணக்கு பண்ணி இப்போ வந்து செம்மறி கிடாய்ங்களுக்காக புதுசாக ஒரு தீவனம் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம். ம். ஓகே. வந்து வெள்ளாட்டங்கடாய், அதாவது இந்த கொடியாடு ரகம், அதுவும் மக்கள் நிறைய பேர் வளர்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு உண்டான தீவனம் அப்படின்னு பார்க்கையில
இருக்குண்ணே, சிஎஃப்எஃப்எஸ் இருக்கு.
ஓகே.
வெள்ளாட்டாங்கிடாய்க்கு ஒரு சிஎஃப்எஃப்எஸ்னு ஒரு தீவனம் இருக்கு. இது வந்து செம்மறி கிடாய்ங்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக உள்ளது.
ஓகேங்க.
இப்போ வந்து இந்த தீவனத்தையும் வெள்ளாட்டுக்கும் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆனால் இந்த தீவனத்தோட அமைப்பு வந்து ஒரு செம்மறி கிடாய்க்கான வயிறு, அந்த செரிமான அமைப்பு இருக்குல்ல, அந்த அமைப்பை ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் இந்த எந்தெந்த தீவனம் கொடுத்தா அதிகமான ரிசல்ட் கிடைக்கிதுன்னு ஒரு ட்ரையல் பண்ணி, இது ஒரு ரொம்ப நாளாக நடந்த ட்ரையல்னு அது.
ஓ சரிங்க. ஓகேங்க.
எந்தெந்த ஃபீடை கொடுத்தா எப்படி எப்படி ட்ரையல் ரிசல்ட் கிடைக்கிது, எவ்வளோக்கு எவ்வளோ விலை கம்மியான ரா மெட்டீரியல்ஸ், விலை கம்மியானதுன்னா தரம் குறைவானது இல்லை. இப்போ ஒரு சோளம் எடுத்திங்கன்னா ஒரு 28 ரூபா 29 ரூபா போகுது. இப்போ கான் டிடிஜிஎஸ் எடுத்திங்கன்னா ஒரு 20 ரூபா ரேட்டில் கிடைக்குது.
ஓகே. ஓகேங்க.
அது மாதிரி மார்க்கெட்டில் கம்மியாக கிடைக்கிற ரா மெட்டீரியலில் எந்தெந்த ரா மெட்டீரியல் யூஸ் பண்ணால் ஓரளவுக்கு கம்மியான செலவில் ப்ரொடக்ஷன் பண்ணலான்ட்டு ஒரு கண்டுபிடிச்சதுன்னா இது ஆர்ஜிஎஃப்.
விலை குறைவா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதுல அந்த பொருளோட தரத்தை வந்து எப்படி தீர்மானிக்கிறீங்க? என்ன அளவு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சொல்ல விரும்புகிறேன். விலை குறைவுனா தரம் இல்லாத பொருள் கிடையாது, விலை கம்மியான ரா மெட்டீரியல்ஸ். இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து புது புது ரா மெட்டீரியல்ஸ் நிறையா வந்துருச்சு.
ஓகே.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கான்டிடிஜிஎஸ் மாதிரி புது புது ரா மெட்டீரியல்ஸ் வந்துருச்சு.
ஓகேங்க. ம்.
அது மாதிரி நம்பர் 1 தரத்தில் இருக்க விலை குறைவான ரா மெட்டீரியல்ஸை வாங்கி அதை டெஸ்ட் பண்ணி அந்த ரா மெட்டீரியல்ஸ் வந்து அதிகபட்சமான ரிசல்ட் கொடுக்கணும்னா அதுக்கு என்னென்ன சப்ளிமெண்டேஷன் கொடுக்கணுன்ட்டு ஃப்ளோரான்ட்டு அந்த இது ரூமன் டைஜஷனை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி அது எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி கடைசியாக கொண்டு வந்தது தானே இந்த ஆர்ஜிஎஃப்.
ஓகேங்க. நீங்க அதாவது ரா மெட்டீரியல்ஸ்ன்னு சொல்லும்போது என்னென்னலாம் மிக்ஸ் பண்றீங்கன்னு சொல்லலாமா மக்களுக்கு?
கண்டிப்பாங்கண்ணே.
ஓகேங்க.
அண்ணே முத்து சோளம், கடல புண்ணாக்கு, இது வந்து டிடிஜிஎஸ், கான் டிடிஜிஎஸ்.
ஓகே. ஓகே. ஓகேங்க.
அந்த சோள புண்ணாக்கு நீங்கள் பார்த்தாலும் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து இதுதான்.
ம் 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 ம்.
இது வந்து தோரம் போட்டு மாவோட உள்ளது, மாவும் குருணையும் கலந்து உள்ளது.
ஓகே.
தனி தோரம் போட்டு இல்லாமல் மாவு குருணையும் கலந்து வர்றது. இது வந்து ஜீப்ரா பூஸ்ட்ன்ட்டு எங்களோட இது ஸ்பெஷல் ஒரு ரா மெட்டீரியல். இந்த ரா மெட்டீரியல் வெளியில் அதிகமாக கிடைக்காது.
ஓகேங்க.
எங்களோட ரிசல்ட்டுக்கு ஒன் ஆஃப் the முக்கியமான காரணமும் இதுதான்.
ஓகேங்க.
பச்சை பயிறு போட்டுங்கன்னா இது வந்து கோதுமை பூசா தவிடு, பட்டாணி பொட்டு, டிஓஆர்பி நம்பர் 1 கோதுமை தவிடு ப்ளஸ் இது எல்லாம் யூஸ் பண்ணுறோம்னா.
ம். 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 ஓகேங்க. ஓகேங்க.
அதுக்கப்புறம் எங்களோட மேஜிக்கல் ரா மெட்டீரியல் ரெண்டு மொலாசஸ்னு சர்க்கரை பாகு, இது சர்க்கரை பாகு இது வந்து நாங்கள் லைசன்ஸோட ஆட் பண்ணுறோம்.
ஓகே. ஓ! சூப்பர். சர்க்கரை பாகு. ஓகே.
சர்க்கரை பாகு யூஸ் பண்ணால் கவர்மெண்ட்டில் லைசன்ஸ் வாங்கியிருக்கணும்.
ஓகே.
இதை வந்து லைசன்ஸோட யூஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான மெட்டீரியல்
ஓ! இது என்னங்க?
இது வந்து நம்மளோட ப்ரீமிக்ஸ் காம்பினேஷன்.
ஓ!
இதில் இந்த ப்ரீமிக்ஸ் காம்பினேஷனில் என்னென்ன வரும்னா உங்களுக்கு வந்து கால்சியம், லிவர் டானிக், ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த ஈஸ்ட்டு, ப்ளஸ் வந்து ரூமன் மைக்ரோப்ஸை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்கான என்னென்ன, அதுதான் எங்களோட சீக்ரெட் ஃபார்முலா.
ம். ஓ!
அதில் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஓகே.
இந்த மெட்டீரியல் வந்து இந்த 14 மெட்டீரியலையும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது.
ஓகே.
அதனால இதில் ரிசல்ட் வருது.
ஓகே.
இப்போ வந்து இந்த மெட்டீரியல் இல்லாமல் நீங்கள் மற்ற 13 மெட்டீரியல் போட்டிங்கன்னா இந்த ரிசல்ட்டில் பாதி கூட வராது.
ஓ! ஓகே. ஓ! சரிங்க.
ஆக்சுவலி இதில் எதுவுமே கெமிக்கல்னு எதுவுமே கிடையாது.
ஓகே.
அந்த லிவர் டானிக், அந்த கால்சியம் டானிக் ப்ளஸ் வந்து ஈஸ்ட் பேஸ்ட், அப்புறம் இன்னொரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம்.
ஓகேங்க.
இந்த ப்ராடக்ட் தான் இந்த 14ஐயும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்து தீவனத்தை அதிகமாக செரிக்க வைக்குது.
ஓகே.
சாதாரணமாக இந்த தீவனம் சாப்பிட்டுச்சுன்னா வந்து ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு 60% டு 62% செரிக்கும். இந்த ப்ரீமிக்ஸ் ஆட் பண்ணுற வச்சு 70% வரைக்கும் செரிக்குது.
ம்.
அப்படி அந்த 8% அதிகபட்சம் செரிக்கிறதுனால அதோட செரிமான சக்தி நல்லா இருக்கு. அந்த சக்தி நல்லா இருக்கு, அதிகபட்சமான சக்தி இழுக்குது. அந்த சக்தி அதிகபட்சமாக இழுக்கிற வச்சு நமக்கு அதிகமான கறி வருது.
கறி வரும்.
இதுதானே நம்ம விலை கம்மியாக கொடுக்கறதுக்கான ஒரே காம்பினேஷன்.
ஓகேங்க. ஆனா இத பார்த்தீங்கன்னா, இந்த முத்து சோளமோ இது எல்லாமே தனித்தனியா வாங்கும்போதே ரேட் ஆட்டோமேட்டிக்காவே கூடிருமே. அதை எப்படி நீங்க கம்மியா கொடுக்க முடியுது?
கண்டிப்பாண்ணே. இன்னைக்கு வந்து இந்த முத்து சோளத்தோட ரேட் வந்து 27 ரூபாண்ணே.
ஓகே.
ஆனால் கடலப்புண்ணாக்கோட விலை 45 ரூபாண்ணே.
ஓகே.
ஆனால் வந்து இந்த டிஓஆர்பியோட விலை 13 ரூபா தானே.
ம்.
டிஓஆர்பியோட விலை 13 ரூபா தான். இந்த டிடிஜிஎஸோட விலை 18 ரூபா தானே.
ஓகே.
இது வந்து ஆவரேஜ்
ஓ!
பண்ணும். ஸோ அதை நம்ம முழுசாக சோளமே போட்டோம்னா நான் பொய் சொல்கிறேன்னு அர்த்தம்.
ஓ!
ஏன்னா இந்த 27 ரூபா ரேட்டு கொடுக்குறப்ப நான் சோளம் அதிகமாக போடுறேன்னு சொன்னால் நான் உண்மையை சொல்லி வியாபாரம் பண்ணணும் என்றைக்குமே விரும்புகிறாள்.
ஈவனாக வந்து உங்களுக்கு energy, protein, fibre, fat, minerals அது எல்லாமே கிடைக்கிற அளவுக்கு ஈவனாக வந்து ஒரு மிக்சிங் காம்பினேஷன் போடுவோம்.
ஓகே.
அந்த மிக்சிங் காம்பினேஷன்னால தான் இந்த ரேட்டுக்கு என்னால் கொடுக்க முடியும்.
கொடுங்களா? இந்த வெயிட் கெயின் வந்து இப்படி ஆகுதுப்பா, என்னால இதை உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிளுக்கு ஒரு பண்ணையவோ ஏதோ உங்களால சொல்ல முடியுமா?
கண்டிப்பாண்ணே. நாங்கள் வந்து ஒரு தீவனத்தை இது பண்ணோன்னா ஒரு ஃபார்முலேஷன் போட்டு அரைச்சி வெளில விற்கிற ஆள் கிடையாது.
ஓகே.
ஃபார்முலேஷன் போடுறதுக்கே எங்களுக்கு ஒரு மாதம் டைம் ஆகும்.
ம்.
ஒரு ஒரு ரா மெட்டீரியலாக வந்து டெஸ்ட்டு கொடுப்போம். முதல்ல வெட்டினரி காலேஜில், நாமக்கல் வெட்டினரி காலேஜில் எல்லா ரா மெட்டீரியலோட ரிசல்ட்டும் வரும்.
ஓகே.
ப்ளஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு ஃபீடு போடுவோம். அந்த ஃபீடு கொடுப்போம், அது வந்து ஒரு ரிசல்ட் வரும். இந்த எல்லா ரிசல்ட்டையும் பார்த்ததுக்கப்புறம் ஓகே, ஆடுங்களுக்கு தேவையான அனைத்து சத்தும் இதில் இருக்குன்ட்டு நம்ம ஒரு ரெடி பண்ணதுக்கப்புறம் அந்த இதை வந்து நாங்கள் ட்ரையல் பேட்ச் கொடுப்போம். இப்போ வந்து என்கிட்ட R&D form இருக்குது. என் ஃபார்ம் வந்து R&D form.
ஓகேங்க.
ஐயா, அதில் வந்து வேரியபிள் சைஸாக வந்து 10 10 10ன்னு அது மாதிரி பிரித்து இது பண்ணுவோம்.
ஓகேங்க.
அதே மாதிரி இன்னும் 3 ஃபார்மில் இது R&D பண்ணோம்னு.
நீங்க எத்தனை குட்டிகள் வளர்க்குறீங்க?
நான் வந்து ஒரு 30 குட்டி R&Dக்காக மட்டும் வளர்க்குறேன்.
ஓகேங்க.
இது வந்து என்னோட மட்டும் நிப்பாட்டிக்காமல் ஒரு பெரிய ஃபார்ம்லாம் கொடுத்து பார்த்தோம். ஒரு 700 குட்டி உள்ளவங்க ஒரு தென்காசி பக்கம் ஒரு பண்ணையை கொடுத்தேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
ப்ளஸ் வந்து ஹோசூரில் ஒரு பண்ணையை கொடுத்தேன்.
ஓகேங்க.
ஏன்னா ஒரு இடத்துல கொடுத்துட்டு அதில் வர ரிசல்ட் வச்சு சொல்ல முடியாது.
அதாவது மக்களே டைரக்டா சொன்ன ரிசல்ட்டை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணே, அதாவது இந்த இடத்துல வந்து ட்ரையலு கொடுத்தேன்.
ம்.
தென்காசி பக்கம் ஒரு ட்ரையல் கொடுத்தேன், ஹோசூர் பக்கம் ஒரு ட்ரையல் கொடுத்தேன்.
ம்.
அவங்க வந்து கரெக்டாக 10 நாள் போட்டு எடை வச்சு 1.8 கிலோ, கிட்டத்தட்ட 5.5 கிலோ, 5.5 கிலோ மாதம் வெயிட் ஏறுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகேங்க.
அதே மாதிரி இன்னொருத்தவங்க ஒரு மாதம் கரெக்டாக போட்டு பார்த்துட்டு 4.75 கிலோலேருந்து 7 கிலோ வரைக்கும் குட்டி ஏறுதுப்பான்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ ஆவரேஜா பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என் குட்டி 7 கிலோ ஏறிதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி நீங்க 7 கிலோ சொல்றீங்களா, இல்ல நீங்க என்ன அளவு இது ஏறும்பா?
ஏன்னா எங்களால் மினிமம் கேரண்டி 4.5 கிலோ கொடுக்க முடியும்னா ஆவரேஜ்க்கு.
4.5 கிலோ. ஓ, ஓகே.
அதாவது ஒரு குட்டி ஏறும் ஒரு குட்டி ஏறலைங்கிறது கணக்கு கிடையாது, ஆவரேஜ் போடணும்.
ஓ,
அதாவது எல்லா குட்டியும் 4.5 கிலோ ஏறணும்.
ஓகே. இதுல நல்ல பிரீடா இருந்துச்சுன்னா
நல்ல ப்ரீடாக இருந்துச்சுன்னா 7 கிலோ வரைக்கும் போடும்.
உறுதியா?
எங்கள் ஒரு விஷயம் சொன்னால் அது கொஞ்சம் ஓவராக சொல்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
9.5 கிலோ ஒரு குட்டி ஏறுனுச்சு ஒரே மாதத்துக்கு.
ஓ, ஒரே மாசத்துல? என்னங்க சொல்றீங்க?
ஆமாண்ணே. ஆனால் வந்து நாங்கள் அதை யார்ட்டையும் சொல்ல மாட்டோம்.
ஓ.
4.5 கிலோ கேரண்டியாக ஏறிடும்.
ஓ, 9.5 கிலோன்னா எங்கெங்க இருக்கு?
நல்ல ப்ரீடு.
ஒரு மாசத்துக்கு 9 கிலோன்னா
அதுதான் நம்ம தீவனம் அந்த இந்த சப்ளிமெண்ட்டோட ஒர்க்கு அதானே.
ஒர்க்கு. ஓகேங்க. ஓகே.
ஆக்சுவலி இந்த தீவனங்களை விட இந்த சப்ளிமெண்ட்டை மிக்ஸ் பண்ணி கொடுக்குறப்ப அந்த அளவுக்கு வெயிட் ஏறுங்க.
ஓகேங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவ்வளவு மிக்ஸ் பண்ணி எல்லாமே பண்றோம்ல, இந்த மெட்டீரியல்ஸை வந்து நீங்க கலெக்ட் பண்றதுக்கு வந்து எவ்வளவு டேஸ் ஆச்சு? எப்படி இது உள்ள வந்தீங்க நீங்க ஃபர்ஸ்ட்?
அண்ணே, இப்போ நீங்கள் பின்னாடி எங்கள் குடோனை பார்த்தீங்கன்னா தெரியும், இது எதுவுமே வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி செய்ய மாட்டோம்.
ஆ. ஓகேங்க.
இப்போ வந்து ஒரு டன்னு 2 டன் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து பெரிய லெவலில் கொடுக்க முடியாது. ப்ளஸ் வந்து ஒரு காம்படிட்டிவான ரேட்லையும் கொடுக்க முடியாது.
ஓகே.
எல்லாமே லோட்ஸ் தானேங்க, எல்லாமே லோட்ஸாக தான் இருக்கும்.
ஓ. ம்.
ஒரு ஜீப்ரா பூஸ்டாக இருந்தாலும் ரைட்டு, ஒரு துவரம் பொட்டாக இருந்தாலும் ரைட்டு, ஒரு பைத்தம்பரு பொட்டாக இருந்தாலும் ரைட்டு, சோளம்லாம் வந்து வந்தால் ஒரே டைமில் 3 லோடு தான் வரும்.
ஓகேங்க.
ஃபுல்லாக வந்து இந்த குடோன் வந்து ஃபுல்லாக அடுக்கி வச்சுருவாங்க.
ம்.
அதே மாதிரி எங்கள்கிட்ட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு ஏற்றுறோம்னா அன்னைக்கு தானே மேனுஃபேக்சர் பண்ணி ஏற்றிடுறோம்.
ம். ஓ! ஓகேங்க.
ஸ்டாக்கே கிடையாது.
ஸ்டாக் கிடையாது.
அதிகபட்சம் வச்சிங்கன்னா ஒரு நாள் இல்லை 2 நாள், மொதல் நாள் போட்டு வச்சிருக்கோம், அதை அன்னைக்கு ஏற்றுறோம். அந்த மாதிரி தானே இருக்கும் எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறதுக்காக.
ஓகேங்க. ம். இப்போ இது போக ஃப்ரெஷ்ஷா குடுக்குறதுக்காக. இப்போ இது போக நீங்க வந்து இப்போ ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 மூட்டை அனுப்புறீங்கன்னா, அத அவங்க எவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கலாம்?
2 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
தண்ணி எதுவும் படாம இருந்தா.
தண்ணி சாரல் இல்லாமல் தண்ணியில் போடாமல் இருந்தால் 2 மாதம் 3 மாதம் கூட வச்சுக்கலாம்.
சரிங்க.
ஆனால் வந்து நாங்கள் சொல்கிறது பெரிய பண்ணைங்களுக்கு ஒரு மாதத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிங்க. தீவனத்தை முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிங்க.
ஓ!
அந்த ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க கொடுக்க இன்னும் ஒரு பாயிண்ட் ரிசல்ட் கூட இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷா குடுக்க குடுக்க. ஓகேங்க. இப்போ தீவனம் வந்து வெயிட் கெயின பார்த்துட்டோம், எல்லாமே பார்த்துட்டோம். ஆடுகளுக்கு என்ன அளவு குடுக்கணும்? இந்த தீவனம் குடுத்தா பசுந்தீவனம் குடுக்கணுமா? இல்ல இந்த தீவனம் குடுத்தா அடர் தீவனம் குடுக்கணுமா?
இந்த தீவனம் கொடுத்தா எதுவுமே தேவையில்லைங்க.
ம்.
இந்த தீவனத்தை வச்சுட்டு 24 மணி நேரம் பச்சை தண்ணியை வச்சுட்டு காலைல ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி பண்ணையை பார்த்துட்டு பண்ணையை பூட்டி போட்டு நீங்கள் அடுத்த வேலைக்கு போயிடலாம்.
ஓகே. 24/7 தண்ணி இருக்கணுங்கிறீங்க.
கண்டிப்பாக
இப்போ இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிளைமேட் அப்படின்னு சொல்லும்போது, மழைக்காலங்கள் வருது, வெயில் காலங்கள் வருது. எல்லா கிளைமேட்டுக்குமே இந்த தீவனம் வந்து அடாப்ட் ஆகுமாங்க?
கண்டிப்பாண்ணே. அது வந்து நாங்கள் அல்ட்ரேஷன் பண்ணிடுவோம். வெயில் காலங்கிறப்போ வந்து எனர்ஜி ஆடுங்களுக்கு ரொம்ப தேவைப்படாது. ரொம்ப எனர்ஜி கொடுத்தோம்னா ஆடு கழிய ஆரம்பிச்சிடும். மழை காலங்கிறப்ப வந்து எனர்ஜி ரொம்ப தேவைப்படும். அது ஆட்டுக்கு வந்து உடம்பு சூடு உற்பத்தி பண்ணுறதுக்காக. அதனால நாங்கள் வந்து சீசனுக்கு ஏற்றாப்புல நாங்கள் வந்து இதில் காம்பினேஷனில் டியூன் பண்ணிடுவோம்.
உங்க கால சூழ்நிலை வேற மாரி இருக்கலாம்.
சின்னதாக டியூன்.
இல்ல இன்னொருத்தவங்க கால சூழ்நிலை வேற மாரி இருக்கலாம். நீங்க எப்படிங்க அத நீங்க தீர்மானிக்க முடியும்?
அது தமிழ்நாட்டோட பருவ சூழ்நிலையை வச்சு தானே இது பண்ண முடியும். நம்ம அவ்வளோ பின் பாயிண்ட் அக்யூரேட்டாக பண்ண முடியாது.
ஓகேங்க. ஓகே.
இது வந்து இப்போ வந்து ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் மழை அப்படின்னோம்னா அதுக்கேற்றாப்புல அந்த மழைக்காலத்துக்கான தீவனம்.
ஓகே. ஓகேங்க.
ப்ளஸ் வந்து ஜனவரிலேருந்து ஒரு மார்ச் வரைக்கும் வெயில்னா அது வெயிலுக்கான பனினா பனிக்கான தீவனம், வெயில் காலம்னா வெயில் காலத்துக்கான தீவனம்.
ஓகேங்க.
அது மாதிரி பொதுவாக தானே வச்சு செய்ய முடியும்.
ஓகேங்க.
நான் அந்த அளவுக்கு இவ்வளோ அக்யூரேட்டாக செய்ய முடியும்.
நம்மளோட முந்தைய காலத்துல இருந்து நம்ம பசுந்தீவனம் மட்டும் தானே குடுத்து வளர்த்துருக்கோம்.
அப்போ வந்து இவ்வளோ டெக்னாலஜி இல்லைண்ணே.
ஓகே.
நம்ம வந்து டெக்னாலஜிக்கலாக அப்டேட் ஆகிறோம்.
ம்.
இதில் வந்து இது வந்து நம்ம வந்து எதுவுமே வந்து இதுலேருந்து கொண்டு வரல, எதுவுமே வந்து லேப்லேருந்து உற்பத்தி பண்ணி கொண்டு வரல. எல்லாமே விவசாய பொருள் தான். பட்டாணி ஒரு விவசாய பொருள், இது ஒரு விவசாய பொருள். விவசாய பொருளை எடுத்து சேமித்து வச்சு கொடுக்குறோம். சோளமும் ஒரு விவசாய பொருள். சோளத்தை வந்து பச்சைதுன்னா சோள கருது, இது சாப்பிட்டா சோளம். இதில் நம்ம எது வந்து லேப்லேருந்து டெரைவ் பண்ணி வச்சிருவோம், நம்ம எது லேப்லேருந்து டெரைவ் பண்ணி வச்சிருவோம், 1 2 3 வகை. அந்த உங்களுக்கு தாதுப்பு, இந்த கால்சியம், இந்த மொலாசஸ், இது 3 மட்டும்தான் அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து வர்றது. மற்ற எல்லாமே விவசாய பொருள் தானே. விவசாய பொருளை நீங்கள் எப்படின்னா அதை ஒரு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சொல்லுவீங்க. நம்ம லேப்ல இப்போ நீங்கள் வந்து இதுக்கும் வந்து அது வயிறு ரொம்ப தான் கொடுக்குறோம். நம்ம சும்மா கொடுக்கல. ஒரு 40 கிராம்னா 400 கிராம்ங்கிறது வயிறு ரொம்ப தான் கொடுக்குறோம். மாத்திரையை வந்து இதோட கம்பேர் பண்ணுறது இது சுத்தமாக ஒரு மனசாட்சி இல்லாத கம்பேரிசன். ஆனால் வந்து இந்த பொருளை நம்பி இந்த பொருளை வாங்குறவங்களுக்கு தான் தெரியும் இதோட அருமை.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நானுமே உங்கள ரொம்ப நாள் வாட்ச் பண்ணியிருக்கேன். நீங்க நெறைய ரொம்ப நாள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நல்லாவும் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு வந்த கமெண்ட்ஸ், அதாவது நெறைய இப்போ நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து நெறைய பார்க்குறீங்க. நெறைய கமெண்ட்ஸ் வரும்ல. உங்களுக்கு வந்த ஒரு கமெண்ட், இந்த கமெண்ட்டுக்கு வந்து எனக்கு என்ன ரிப்ளை பண்ணனே தெரியலப்பா அப்படின்னு என்ன கமெண்ட் சொல்லுவீங்க?
கடைசியாக ஒரு சேனலில் வீடியோ கொடுத்துருந்தேன்.
ஓகே.
இவங்கள்ட்ட தீவனம் வாங்காதீங்க ஏமாற்றிட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஓகே.
நானும் அவங்க நம்பரையும் கண்டுபிடிக்க முடியல. கமெண்டுக்கு போல போய் நான் என்ன ஏமாத்திட்டேன்னு சொல்லுங்கன்னு இன்னை வரைக்கும் பதில் தெரியல.
ஓ.
நெகட்டிவாக பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தானே இருப்பாங்க.
ஓகே.
நம்மளை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக சொல்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் எல்லா கஸ்டமர்கிட்டையும் வந்து ஃபாலோ அப்பில் வச்சுருப்போம்.
ஓகே.
அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா எதனால பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம், ஐடியா கொடுக்கறதுன்னு எல்லாமே பண்ணிடுவோம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். அந்த ஒரு கமெண்ட் தான் இன்னும் என் தலைக்குள்ள இருக்கு.
ஓ.
இவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க.
ம்.
கமெண்ட்டுக்கு கீழேயே நான் போய் போட்டிருக்கேன், நான் என்ன ஏமாத்தினேன்னு சொல்லுங்கன்னு என் நம்பரை கொடுத்து ஃபோன் அடிங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
இன்னும் ஃபோன் வரல. அதாவது நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கன்னா உங்கள்கிட்ட என்ன ஆடு இருக்குது, என்ன மாதிரியான ஆடுகள் இருக்குது, உங்களுக்கு என்ன தீவனம் தேவைங்கிறது முதற்கொண்டு அவங்க சஜஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே. இப்போ என்ன மாதிரி தீவனம் அப்படின்னு சொல்லி சாட்டிஸ்ஃபை பண்ணையில வந்து இந்த என்னென்னலாம் நீங்க ஸ்பெசிஃபையா வந்து பார்த்தீங்கன்னா தாயாடுகள் வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் தாயாடுகள்னு சொல்லி பண்றாங்க. அவங்க தாயாடுகளுக்காக நீங்க என்ன கொடுக்குறாங்க?
தாயாடுகளுக்காக ப்ரீடர் மெஷின், பெட்டை ஆடுங்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக குட்டிக்கு செனை பிடிக்கிறதுக்கு பாலுக்கான ஒரு தீவனம் இருக்கும்.
ஓகேங்க. இதெல்லாம் கொடுக்காங்க, இல்ல தானிய வகைகளா கொடுத்துட்டு இருக்காங்க, இல்ல பெல்லட் மாதிரி கொடுக்குறாங்க. நீங்க அதிகப்படியா வந்து ஏன் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறீங்க? மாவா அரைச்சு கொடுக்குறீங்களா? அது என்ன காரணங்க?
கண்டிப்பாக நான் இதுக்கு வந்து ரெண்டு வகையான காரணம் ஒன்று உண்டுண்ணே. இப்போ வந்து பருப்பு வகையில் அதிகமாக கொடுத்தோம்னா வந்து லிவரில் வந்து கொழுப்பு படியும்ண்ணே. கொழுப்பு படிஞ்சுச்சுன்னா ஆடு வெயிட் ஏறாது, அதிகப்படியான லிவர் டானிக் கொடுக்கணும்ண்ணே. அது ஒரு வகையான காரணம். இன்னொன்று வந்து தானிய வகையெல்லாம் அதிகமாக போட்டோம்னா சரியாக பராமரிக்கலைன்னா வயிறு உப்புசம் ஆகிடும். 100 குட்டியில் ஒரு குட்டி செத்தாலும் பண்ணையாளர் இருக்கிறது நட்டம் தான். அது ப்ளஸ் வந்து இன்னொன்று என்னன்னா, இது மாதிரி அரைச்சி கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னா ஈஸியாக செரிமானம் ஆகணும். நம்ம கொடுத்தோம்னா ஈஸியாக செரிமானம் ஆகணும். செரிமானம் ஆகிற தீவனம் வந்து அதிகப்படியாக ஆடு செமிச்சு உள்ளே எடுக்கணும். நம்ம ஒரு 100 கிராம் கொடுத்தோம்னா 70 கிராம்னாச்சும் அதில் உள்ள சத்து வந்து ஆடுங்களுக்கு போய் சேரணும். அதுக்காக தானே இது மாதிரி பவுடராக வச்சுக்கணும்.
இந்த
4 மணி நேரமும் ஆடு இருக்கிற இடத்துல தண்ணி இருக்கணும். நம்ம இந்த தீவனம் சாப்பிட்ட உடனே ஓடி போய் தண்ணி குடிக்கும்.
ஓகே. ஓகே.
எதுவும் பண்ணாது. எவ்வளோ தண்ணி குடிக்குதோ ஆட்டுக்கு அந்த கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல, அன்னைக்கு வெயிலுக்கு அன்னைக்கு மழைக்கு ஏற்றாப்புல எவ்வளோ தண்ணி தேவையோ ஃபுல்லாக வச்சிடலாம்.
சரிங்க.
அளவு கிடையாது.